குற்றம் புரிதல் எனக்கியல்பே, குணமாகக் கொள்ளல் உனக்கியல்பே. சிற்றம்பலவா, இனி இச்சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது? தெற்றென்று அடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர் தீர்த்தே இற்றைப் பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கொல்லா நெறியே குவலயம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தோற்றுவித்த சமரச சுத்த சன்மார்க்கம் இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி ரொம்ப தெளிவாக வள்ளல் பெருமானார் திருவருட்பா உரைநடை பகுதியில் சொல்லியிருக்காரு. அதை உங்களுக்கு எளிமையான முறையில் கொண்டு சேர்க்கக்கூடிய முயற்சி தான் இந்த பதிவு. கிடைத்தற்கரிய மானிட பிறவியை எடுத்த நாம் எல்லோரும் இறைவனை அடைவதே லட்சியமாக கொள்ள வேண்டும் என்பதற்காக சமயங்களும் மதங்களும் 4 வழிகளை போதிக்குது. அந்த 4 வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 தாசமார்க்கம், 2 சற்புத்திர மார்க்கம், 3 சகமார்க்கம், 4 சன்மார்க்கம். முதலாவதாக சொன்ன தாசமார்க்கம் அப்படிங்கிறது கடவுளுக்கு தன்னை அடிமை போல பாவிப்பது. இரண்டாவதாக சொன்ன சற்புத்திர மார்க்கம் அப்படிங்கிறது கடவுளுக்கு தன்னை புத்திரனை போல பாவிக்கிறது. மூன்றாவதாக சொன்ன சகமார்க்கம் அப்படிங்கிறது கடவுளுக்கு தன்னை சிநேகிதரை போல பாவிப்பது. நான்காவதாக சொன்ன சன்மார்க்கம் அப்படிங்கிறது கடவுளும் தானும் ஒன்று என்று பாவிக்கிறது. சைவ சமயத்தில் வந்த திருநாவுக்கரசர் தாச மார்க்கத்தை கடைபிடித்து இறைவனை அடைஞ்சார். திருஞான சம்பந்தர் சற்புத்திர மார்க்கத்தை கடைபிடித்து இறைவனை அடைந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சகமார்க்கத்தை கடைபிடித்து இறைவனை அடைந்தார். மாணிக்க வாசகர் சன்மார்க்கத்தை கடைபிடித்து இறைவனை அடைந்தார். இது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த 4 மார்க்கங்கள் தான் முறையே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லப்படுது. இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் இது ஒவ்வொன்றிலையும் 4 உட்பிரிவுகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, சரியில் சரியை, சரியில் கிரியை, சரியில் யோகம், சரியில் ஞானம். அடுத்து கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். அடுத்து யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம். அடுத்து ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். ஆக மொத்தம் இறைவனை அடைவதற்கு 16 படிநிலைகள் இருக்கு. இந்த படிநிலைகளை ஒவ்வொன்றாக கடந்து தான் இறைவனை அடையணும் அப்படின்னு சமயங்களும் மதங்களும் சொல்லுது. இந்த 16 படிநிலைகள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு கேள்வி எழலாம்.
அதை இப்போ நம்ம பார்க்கலாம். சரியில் சரியை அப்படின்னா கோயிலில் தொண்டு செய்வது. சரியில் கிரியை அப்படின்னா எல்லோருக்கும் தொண்டு செய்வது. சரியில் யோகம் அப்படின்னா உயிர்களுக்கு தொண்டு செய்வதன் மூலம் ஆன்ம பலத்தை பெருக்கிக்கிறது. சரியில் ஞானம் அப்படின்னா ஆன்ம பலத்தால் ஞான நிலையை அடைவது. அடுத்து கிரியையில் சரியை அப்படின்னா இறைவனுக்கான பூஜை பொருட்களை வழங்குவது. கிரியையில் கிரியை அப்படின்னா கால நேரம் தவறாமல் இறைவனை பூஜிக்கிறது. கிரியையில் யோகம் அப்படின்னா இடைவிடாத பூஜையின் காரணமாக இறைவனிடம் மனதை வைப்பது. அடுத்து கிரியையில் ஞானம் அப்படின்னா முறையாக பூஜை செய்வதனால ஞானத்தை பெறுவது. அடுத்து யோகத்தில் சரியை அப்படின்னா உடல் மற்றும் மனநலத்திற்காக பயிற்சி செய்வது. அடுத்து யோகத்தில் கிரியை அப்படின்னா இந்த பயிற்சியின் மூலம் உள்ளிருக்கும் உருபொருளை பூஜிப்பது. அடுத்து யோகத்தில் யோகம் அப்படின்னா ஆழ்ந்த தியானம் செய்வது. அடுத்து யோகத்தில் ஞானம் அப்படின்னா சமாதி நிலையில் நிற்பது. அடுத்து ஞானத்தில் சரியை அப்படின்னா குருவினிடம் ஞான உபதேசம் பெறுதல். ஞானத்தில் கிரியை அப்படின்னா குருவினுடைய உபதேசப்படி நடத்தல். ஞானத்தில் யோகம் அப்படின்னா குருவினுடைய திருவருளால் உள்ளொளியை காணுதல். அடுத்து ஞானத்தில் ஞானம் அப்படின்னா இறைவனோடு இரண்டர கலத்தல். மேற்சொன்ன இந்த 16 வழிகளும் சைவ சமயத்தில் கடைபிடிக்கப்படுது. மேலும் மதங்களில் வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் இப்படி 6 வகைகள் இருக்குது. மேற்சொன்ன வேதாந்தம், சித்தாந்தம் முதலானவற்றை மதம் என்றும், இஸ்லாம், கிறிஸ்துவம், சைவம், வைஷ்ணவம் போன்றவங்களை சமயம் என்றும் வள்ளல் பெருமான் குறிப்பிடுறாரு. இது மாதிரி இன்னும் மற்ற மதங்கள்லையும் சமயங்கள்லையும் இறைவனை அடைவதற்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் கடைபிடிக்கப்படுது. ஏற்கனவே ஏகப்பட்ட சமயங்கள், மதங்கள் இருக்குது. இது ஒவ்வொன்றிலையும் இறைவனை அடைகிறதுக்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சு இதில் எந்த வழியில் போகிறது அப்படின்னு நம்மை போன்று சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஜீவர்கள் கண்டிப்பாக குழப்பமடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் சமய சண்டை, மத சண்டை இதெல்லாம் இருந்துச்சு. அவங்கவுங்க கடைபிடிக்கிற மதம்தான் பெருசு, அவங்கவுங்க கடைபிடிக்கிற சமயம்தான் பெருசுன்னு பெரிய போட்டியே இருந்துச்சு. இப்படி இருந்தால் மக்கள் எப்படி ஆன்ம முன்னேற்றம் அடைவாங்க அப்படின்னு வள்ளல் பெருமானார் ஒரு சங்கத்தை நிறுவுறாரு. அதுதான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்.
இவ்வளவு சமயங்களும் இவ்வளவு மதங்களும் இருப்பதனால மக்கள் குழம்பி போய் இறைவனை அடைவதற்கான வழியை தெரியாமல் மார்க்கத்தை தெரியாமல் தடுமாறுவதனால அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், மக்களுக்கு எல்லோருக்கும் உண்மையான நிலையை காட்டணுங்கிறதுக்காக வள்ளல் பெருமானார் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவனார். இப்போ நாம் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சமரசம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சமய மதங்களில் 6 விதமான அந்தங்களை கடைபிடித்தாங்க அப்படின்னு நம்ம முதைய பார்த்தோம் இல்லையா? அதாவது கலாந்தம், நிவிருத்தி முதலிய 5 கலைகளை அறிந்து கொண்டு சாந்தியாதீத கலையை அடைவது தான் கலாந்தம். அடுத்து நாதத்தின் முடிவால் அடைவது நாதாந்தம். அடுத்து 8 அங்கங்களை கொண்ட யோகத்தின் மூலம் அடைவது யோகாந்தம். அடுத்து ஆத்ம விசாரணையின் மூலம் அடைவது போதாந்தம். அடுத்து உபநிடதங்கள், ஆகமங்கள் இவற்றின் உதவியால் அடைவது வேதாந்தம். அடுத்து சிவ ஆகமங்களின் முடிவில் அடைவது சித்தாந்தம். இந்த 6 அந்தங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து சமரசப்படுத்துறாரு. 6 அந்தங்களினுடைய முடிவான நிலையத்தான் சமரசம் அப்படின்னு சொல்றாரு. அதைத்தான் இந்த சமரசம் குறிக்குது. அடுத்து சுத்தம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சுத்தம் அப்படின்னா ஒன்றும் அல்லாதது அப்படின்னு பொருள்படும். அடுத்து சன்மார்க்கம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சன்மார்க்கம் அப்படிங்கிறத பிரித்தோம் அப்படின்னா சத் கூட்டல் மார்க்கம். சத் அப்படின்னா உண்மை பொருள், சத் விசாரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது உண்மை பொருளை நோக்கி விசாரம் பண்ணுறது. அதே மாதிரி சத்வ குணம் அப்படிங்கிறோம் இல்லையா, அதாவது இயற்கை குணம், உண்மையான குணம். ஆக சத் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். சத் அப்படிங்கிறது உண்மை பொருள், இறைவன். மார்க்கம் அப்படின்னா துவாரம், அதாவது வழி. சன்மார்க்கம் அப்படின்னா உண்மை பொருளை அடைவதற்கான வழி, உண்மை பொருளை அடைவதற்கான மார்க்கம், அதுதான் சன்மார்க்கம். இப்போ சன்மார்க்கத்துக்கு முன்னாடி சுத்த அப்படிங்கிற வார்த்தையை போட்டிருக்காரு வள்ளல் பெருமானார். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சன்மார்க்கங்கிறது இதுக்கு முன்னாடி மதங்கள்லையும் சரி சமயங்கள்லையும் சரி இருந்திருக்கு. இது அதை குறிக்கல, சமய மத அனுபவங்களை கடந்தது. அதனால இதுக்கு சுத்த சன்மார்க்கம்னு பெயரிட்டாரு. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படின்னா என்னன்னா, எல்லா சமயங்கள்லையும் மதங்கள்லையும் இறைவனை அடைவதற்கு சொல்லப்பட்ட உண்மையான வழிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு மேலும் தன் அனுபவத்தின் வாயிலாக கண்டதையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் சமரச சுத்த சன்மார்க்கம். இப்போ உதாரணத்துக்கு சைவ சமயத்தில் 16 படிநிலைகளை நம்ம பார்த்தோம் இல்லையா? இறைவனை அடைவதற்கு அவ்வளவு படிநிலைகளை கடக்க வேண்டியதில்லை அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாரு.
அவ்வளவு நிலைகளை கடந்து வரத்துக்கு நமக்கு காலமும் இல்லை, இந்த ஆயுளும் பத்தாது அப்படிங்கிறாரு. அதனால் டைரக்டாக ஞானத்தில் சரியை அப்படிங்கிற 13வது படிக்கு வர சொல்கிறாரு. இந்த 13வது படி என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, ஞானத்தில் சரியை, அதாவது குருவினிடம் உபதேசம் கேட்டல். குருங்கிறது யாரு? நமக்கெல்லாம் சர்க்குரு வள்ளல் பெருமானார் தான். அவர் என்ன உபதேசம் செய்தாரோ அதை முதல்ல நம்ம படித்து தெளிவடையணும். அவருடைய எல்லா உபதேசங்களும் திருவருட்பாவிலும் உரைநடை பகுதியிலையும் தெளிவாக இருக்கு. அடுத்து ஞானத்தில் கிரியை. வள்ளல் பெருமானுடைய உபதேசங்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடப்பது. அடுத்தது ஞானத்தில் யோகம். வள்ளல் பெருமான் உபதேசப்படி மனசை புருவ மத்தியில் வைக்கணும், தவம் செய்யணும். இப்படி செய்யும்போது நமக்கு சிற்சபை பொற்சபை அனுபவங்கள்லாம் கிடைக்கும். அடுத்து ஞானத்தில் ஞானம். இதுதான் ஞான சபை குறிக்குது. இறைவனோடு இரண்டர கலத்தல், கடவுள் நிலை அறிந்து அம்மயமாதல். இதுதான் பேரின்ப சித்தி பெருவாழ்வு. இந்த நிலையத்தான் வள்ளல் பெருமானார் அடைந்தார். அவர் அடைந்ததை தான் நமக்கு சொல்லியிருக்காரு. திருவருட்பா 6ஆம் திருமுறை அனுபவ மாலையில் 93வது பாடலில் இதை பற்றி சொல்லியிருக்காரு. சரியை நிலை நான்கும் ஒரு கிரியை நிலை நான்கும் தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவஞான நிலை நான்கும் அருள் ஒளியால் ஒன்றொன்றா அறிந்தேன் மேல் உண்மை நிலை பெற்றேன். அரிய சிவ சித்தாந்த வேதாந்த முதலாம் ஆரந்த நிலை அறிந்தேன். அப்பால் நின்றோங்கும் பெரிய சிவ அனுபவத்தால் சமரச சன்மார்க்கம் பெற்றேன். இங்கு இரவாமை உற்றேன் காண் தோழி. இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். தோழி கிட்ட சொல்கிற மாதிரி பாடியிருக்காரு. சரியை நான்கும் கிரியை நான்கும் யோகம் நான்கும் இவற்றை தனித்தனியே கண்டு ஆராய்ந்து அறிந்ததாக சொல்கிறாரு. அடுத்து ஞானம் நான்கையும் அருள் ஞானத்தால் ஒவ்வொன்றாக அறிந்து அவற்றினுடைய உண்மை நிலையும் உணர்ந்ததாக சொல்கிறாரு. அடுத்து அறிதற்கு அரியதான சிவசித்தாந்தம் முதலான 6 அந்தங்களையும் அறிந்து கொண்டதாக சொல்கிறாரு. அடுத்து அவற்றிற்கு அப்பால் நின்று விளங்கும் பெருமை பொருந்திய சிவ அனுபவத்தால் சமரச சன்மார்க்க ஞானம் பெற்று இவ்வுலகில் இரவாத நிலையை எய்தினேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நீ நன்கு உணர்ந்து கொள் அப்படின்னு தோழிக்கிட்ட சொல்கிற மாதிரி நமக்கு சொல்கிறாரு. இந்த பாடல் மூலம் அவர் அடைந்த நிலையையும் நாம் எப்படி அந்த நிலைக்கு போகணுங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டார். ஆக வள்ளல் பெருமானார் சொன்ன இந்த 4 வழிகளை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம். அதை நமக்கு உணர்த்துவது தான் இந்த சமரச சுத்த சன்மார்க்கம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே, உறவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர். கரணம் எல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ? சற்றும் இதை சம்மதியாதென் மனந்தான். உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனை தடுத்திடலாம் என்னொடு சேர்ந்திடுமின் என்மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.